வணக்கம் என் அன்பு நண்பர்களே, அருமை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னோட முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம ஏரியாவில் சொல்லுவாங்க, ச்சே வெயில் என்ன வெயில், எவ்வளோ வெயில், அந்த காலத்தெல்லாம் இப்படி கிடையாது, இப்போ ரொம்ப வெயிலாயிட்டு, ரொம்ப மழை பெஞ்சா ரொம்ப பெய்யுது இப்படி நீங்கள் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஆ என்ன வெயில் அடிக்கி ச்சே அப்படிம்பாங்க. என்ன காரணம்னு நீங்கள் சிந்திச்சிருக்கீங்களா? சிந்திக்கணும். என்ன காரணம்னா, நாட்டில் மரங்கள் பூரா வெட்டப்படுது, மரங்கள் நடுவது குறையுது, அந்த காடை பூரா அழிக்காங்க, வீடை கட்டுறாங்க, இதை கட்டுறாங்க. ஆனால் அந்த மரங்கள் இருந்தால் தான் நம்மளுக்கு, நம்ம சந்ததிக்கு நல்லதுங்கிறத அந்த மக்கள் உணரணும். மரம்ங்கிறது வந்து ஒரு நாட்டோட இன்றியமையாதது. நீர் தான் இன்றியமையாதுன்னா, நீருக்கு முன்னாடி மரம் இருந்தால் தான் நீர் இருக்கும், இல்லை நீர் இருக்காது. ஆ அதான் மரம் என்ற இந்த உடமரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்ல உடைய விடுங்க, இந்த சீம உடையெல்லாம் வெட்டி தள்ளுங்க. அந்த உடைகள் வந்து நம்ம நீர் ஆதாரத்தை உரியுது, உறிஞ்சி ஆவியாக்கி விட்டுருது. அந்த இந்த சீம உடைங்கிறதெல்லாம் கண்டிப்பாக அவங்கவுங்க வீட்டு முன்னாடி இருக்கிறதெல்லாம் அகற்றுங்க. சீம உடையே நம்மளுக்கு தேவையில்லாதது. அது ஒரு காலத்தில் தேவைப்பட்டுச்சு நம்மளுக்கு, நம்ம மக்கள் கஷ்டப்பட்டாங்க, அப்போ விறகு தேவைப்பட்டுச்சு, அதனால் சீம உடைகளை அந்த நேரத்தில் தூவி விட்டாங்க, ஹெலிகாப்டரில் தூவி விட்டாங்க. இப்போ அந்த சீம உடை நமக்கு தேவையில்லை. இப்போ வந்து நம்ம ஊரில் உள்ள வேப்ப மரம் மருத்துவம் உள்ளது, அரச மரம் மருத்துவம் உள்ளது, மாமரம் பலன் கொடுக்கக்கூடிய.